உண்மையா பொய்யான்னு தெரியல, அது பாவம்.
அது யாரா வேணா இருக்கலாம்.
தெரிய மியூசிக்கை போட்டுட்டு ஏன் அவன் பேரு விஜயகுமார் கூட இருக்கலாம்.
ஆ.
ஒரு மலையாளி ஒருத்தர், அவரை வந்து 16 தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க.
ஆ.
ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு 2.5 கோடி இருக்கணும்னு பேசுறாரு.
அந்த மலையாளி சிவகங்கையில பிறந்தவரா?
இல்ல தெரியல எனக்கு. ஓ, அவர் சீமான சொல்றாருங்க. ஜான் பேசின ஆடியோவே இருக்குன்னா நாம பேசின ஆடியோ இருக்காதா?
ஏன் இல்ல?
இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்பு அப்படிங்கிறது புஸ்ஸி ஆனந்த் தன்னுடைய கண்ட்ரோல்ல கட்சி இருக்கு, நம்ம கூப்பிட்டா நிர்வாகிகள் எல்லாரும் வருவாங்க, அதன் அழுத்தத்தின் பேரால் ஜான் என்கிற நபரை டூஃபான் டூஃபான். நேற்று ஜான் விசஸ் புசி என்று நாம் வெளியிட்டிருந்த காணொளி, அதற்கு முன்பாக சிலரால் வெளியிடப்பட்ட அந்த ஆடியோ, அது ஏற்படுத்திய தாக்கம்,
பாவிகள் பாவிகள் வெளியிட்ட சைத்தான்கள் வெளியிட்ட ஆடியோ
இது வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை உருவாக்கி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லலாம். பட் தவெகவில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவில் இயங்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து இதெல்லாம் ஒரு ஆடியோவா அப்படின்ற எண்ணம் இருக்கலாம். பட் ஆனால் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நீங்கள் விரும்பாததாக நடந்துகிட்டு இருக்கு செல்லக்குட்டிகளா. உள்ளுக்குள்ள கடும் நெருக்கடியை கட்சிக்குள் உருவாக்கி இருக்கிறது. இந்த ஆடியோவை வெளியிட்டதாக அறியப்படுகிற செய்தி நிறுவனத்தின் மீது இப்போது வரை புகார் அளிக்கப்படவில்லை.
கொடுத்து தான் பாரு.
Which means அந்த ஆடியோ வந்து ஏஐ அது இது அப்படின்னு எந்த உருட்டும் அங்கிருந்து உருட்டப்படவில்லை சம்பந்தப்பட்ட நபர்களிடமிருந்து. அப்படி என்றால் இந்த ஆடியோ உண்மையான ஆடியோ அப்படிங்கிறது பொருள். அப்படியே உங்க கம்ப்ளைண்டே கொடுத்தாலுமே கூட நீதிமன்றத்தில் நிரூபிக்கிறதுக்கு அந்த நிறுவனங்களும் தயாராக இருப்பாங்க. ஏன்னா அது எங்கே எப்போ ரெக்கார்ட் செய்யப்பட்டது அப்படிங்கிறது திரு ஜான் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. பலருக்கும் அது தெரியாது. ஏன்னா ஜான் ஒரு இடத்துல பேசியிருந்தா பரவாயில்ல, ஓயாம நான் 10-15 இடத்துல இப்படி பேசியிருக்கேனேடா அப்படிங்கிற கருத்து அமிர்தத்தை அவர் உதிர்த்திருக்கிறாரு இது குறித்து கேள்வி வந்தபோது. அதனால இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்க, உள்ளுக்குள்ளே நடந்திருக்கக்கூடிய சில மாற்றங்கள் உண்மையிலேயே வரவேற்க தகுந்த ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கிறது.
பங்களாவிலையா?
பங்களாவில் Vijay வந்து வெளியில பேசுறதுக்கும் மித்த நபர்களை சந்திக்கிறதுக்கும் உள்ளுக்குள்ள நடக்கிறத எடுத்துட்டு வந்து ஆடியோவை வெளியிட்டா தான் அப்படின்றதுலாம் எவ்வளவு பெரிய சாபக்கேடுன்னு பாருங்க.
நைட்டு பார்ட்டி பண்ணியிருக்காங்க.
பார்ட்டியில பேசியிருக்காங்க, பார்ட்டி குறித்து பேசியிருக்காங்க.
பார்ட்டி பண்ணியிருக்காங்க.
அது இன்னொரு ஷாக்கிங்கான செய்தி என்னன்னா, இந்த ஆடியோ மட்டுமல்ல, இன்னும் சில ஆடியோக்கள் இருக்கிறது. அந்த ஆடியோல வந்து bussy anand அவர்கள் Vijay குறித்து பேசியதாக சொல்லப்படக்கூடிய செய்தி, bussy anand அவர்கள் ஒவ்வொரு செய்தியவும் எப்படியெல்லாம் வெளியில லீக் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான உரையாடல் அப்படின்னு ஜான் அவர்கள் பேசக்கூடிய சில ஆடியோக்களும் இருப்பதாக செய்திகள் இருக்கிறது. நம்மளுக்கு தெரியாது, நம்மளா கேட்டிருக்கிறோம், நம்ம அந்த ஆடியோவெல்லாம் கேட்கவே இல்லை.
யாரு வேணா ரிலீஸ் பண்ணலாம், தெரியல.
அது யார் பண்றாங்களோ தெரியல, அப்படி பண்ணாதீங்க. நான் அது உண்மையா பொய்யான்னு தெரியல, அது பாவம்.
அது யாரா வேணா இருக்கலாம்.
தெரி மியூசிக்கை போட்டுட்டு ஏன் அவன் பேரு விஜயகுமார் கூட இருக்கலாம். அப்படி அந்த சம்பவங்கள் நடந்திருக்கிறது. நம்ம ஒன்றும் இல்லை, அது இன்னும் நிறைய ஆடியோக்கள் இருக்கிறது. அதனால இது எல்லாத்தையுமே கேள்வியா முன்வைத்து விஜயிடம் பேசுவதற்காக முயற்சிகள் எடுக்கப்பட்டது. ஜான் தரப்பு வந்து இன்னும் விஜயை சந்திக்க வேண்டாம் அப்படிங்கிறதுல உறுதியா இருக்கிறாங்க. ஆடியோ ரிலீஸுக்கு பிறகு அவர்களுடைய சந்திப்பு அப்படிங்கிறது நடக்கலை. ஆமா, ஏன்னா அந்த செய்தி குறித்து பேசுவதற்கு முயற்சி எடுக்கிறார். ஆனா பேச்சுவார்த்தைக்கு விஜய் தரப்பிடமிருந்து எந்த சிக்னலும் வரவில்லை. இதை கரெக்டான நேரமாக பயன்படுத்தி கொண்டு bussy anand சில ரூல் பண்ணியிருக்கிறாரு உள்ளுக்குள்ள. அதை பத்தி தான் இந்த காணொலியில ரொம்ப தெளிவா பேசணும்னு நினைக்கிறோம்.
பார்ட்டி பண்ணியிருக்காரு.
என்ன நடந்திருக்கு அப்படின்னா, பாத்தீங்களா, நான் தான் சொன்னேன்ல, ஜான் வந்து இப்படி நம்மளை பத்தி மிக மோசமா அவதூறா வெளியில ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும் பேசிக்கிட்டு தான் இருக்கிறாரு. இவர் இந்த இடத்துல இருக்கிறது அப்படிங்கிறது வந்து நம்மளை பத்தின இன்னும் பல விஷயங்களை கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கிறாரு. அது தேவையில்லாத சங்கடங்களை கொடுக்குது அப்படிங்கிறத ஜானை பத்தி
இவன் நமக்கு வேணாம்
அப்படின்னு போய் இது நாசர் கூப்பிட்டு சொல்லுவார்ல வடிவேல, அண்ணே இவன் மட்டும் நமக்கு வேணானே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு.
வேணாம்.
அதுக்கு பின்னாடி அவர் சில 3 பத்திரிகையாளர்களை குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாரு. ஒரு முக்கியமான எண் கொண்டிருக்கக்கூடிய ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சேனலினுடைய பத்திரிகையாளர் ஒருவர்,
இரட்டை இலக்க எண் கொண்ட செய்தி நிறுவனத்தில் வேலை பார்க்கும் பத்திரிகையாளர்.
மிகப்பெரிய நகைச்சுவை நடிகராக இருந்து தற்போது ஹீரோவாக பரிணமித்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நடிகருடைய பெயர் கொண்ட பத்திரிகையாளர். அப்புறம் இன்னொரு பத்திரிகையாளர், என்னடா எங்களை பார்த்தா எப்படிடா தெரியுது,
அப்புறம் வீடு கட்டி காய்ச்சப்படும் பெயரை கொண்ட பத்திரிகை நிறுவனத்தில் வேலை பார்க்கும் ஒரு பத்திரிகையாளர்.
எனக்கு இது என்னன்னு தெரியல.
சரி, வீடு கட்டி காய்ச்சறதுன்றது உங்களுக்கு புரியல, ரைட்டு. பாடிக்கு ஊத்துவாங்கல்ல.
Right right, okay okay. அங்க வந்து வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஆதிசிவனே, சிவனின் பெயர் கொண்டவர். இப்படி 3 பேர் வந்து
மகா கணபதி.
இப்படி சில ஜேர்னலிஸ்டுகளை வந்து ஜான் கைக்குள்ள வச்சுக்கிறாரு. அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் பேமெண்ட் கொடுத்து இந்த மாதிரி செய்திகள் எல்லாம் வெளியிட விடுறாரு அப்படின்னு புஸ்ஸியார் விஜய் தரப்பிடம் செய்திகளை சொல்லி, இன்னும் சொல்ல போனா அந்த சம்பந்தப்பட்ட நிறுவனங்களுக்கே நாம சைட்ல இருந்து கால் பண்ணி இந்த பத்திரிகையாளர்கள் வந்து திட்டமிட்டு உள்ளுக்குள்ள உங்களுக்கு சம்பளம் வாங்கி வேலை பார்க்குறாங்களா, இல்ல எங்க கட்சியில இருக்கிற செய்திகள் எல்லாத்தையும் சம்பந்தம் இல்லாம வேற ஒரு ஆங்கிள் கோணம் எடுத்து போடுறாங்கன்னா அப்ப இங்க இருக்கக்கூடியவர்களோடு என்ன லாபியில இருக்கிறாங்க, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன், அவங்க எங்க போறாங்க வர்றாங்க அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் நீங்க மானிட்டர் பண்ணுங்களேன் அப்படின்னு செய்திகளை நாம ஏன் பாஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிற கோரிக்கையை முன்வைத்திருக்கிறார். விஜய் தரப்பிலிருந்து இல்லை வேண்டாம், நாளைக்கு நம்மளுக்காக ஒர்க் பண்றதுக்குன்னு சில பத்திரிகையாளர்களை நம்ம தேடும்போது எல்லாருமே கிடைக்க மாட்டாங்க, அதனால நம்ம அப்படி பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
யாரும் கிடைக்க மாட்டாங்க.
ஆனால் அஃபிஷியலாக யாருடைய ஸ்டேட்மெண்ட் வரணும் வர வேணாம் அப்படிங்கிறத கூப்பிட்டு பேசுறதுக்கு நாம் ஒரு செயின் லிங்கை உருவாக்குவோம் அப்படின்னு புஸ்ஸி தரப்பிடமிருந்து கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கிறது. அது ஓகே அப்படிங்கிற இடத்துல ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய இந்த நிர்வாகிகள் கூட்டம் இப்போது நேற்று நாம காணொலி வெளியிடும் போதே அதற்கான வேலைகள் நடக்குது அப்படின்றத சொல்லியிருந்தோம். அதன் அடிப்படையில் அந்த வேலைகள் எந்த அளவுக்கு போயிருக்கு அப்படின்னா, திடீரென்று நேற்று நம்முடைய காணொலி அது எல்லாம் ஒரு பக்கம் பேசுபொருளாக மாறியது. Vijay தரப்பிடம் கொண்டு போய் நம்முடைய ட்வீட் காட்டப்பட்டது. அது அவர் குறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. யாரென்றே தெரியாது, இது யாரோ ஒருவர் திட்டமிட்டு இந்த சதியை செய்கிறார்கள் அப்படின்னு முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள், கேள்விகள். இன்னொரு பக்கம் அறிவிக்கப்படாத ஐடி விங்காக சில கும்பல்கள் கதறிக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொன்ன செய்தி, இது எல்லாமே உள்ளுக்குள்ள ஒரு சில அதிர்வலைகளை உருவாக்கி வேணாம், வேற ஏதோ சம்திங் ஃபிஷி, என்ன நடக்குது சொல்லுங்க அப்படின்னு Vijay கேட்கக்கூடிய நிலைமைக்கு வந்திருக்கிறார். அதையும் யாரிடம் என்றால் புஸ்ஸியிடமும் சரி ஜானிடமும் சரி, இந்த ரெண்டு பேர் சங்காத்தமும் உங்க பர்சனல் சண்டைக்குள்ள என்னைய போட்டு என் பேரை கேவலப்படுத்துறீங்க, ஒதுங்கிக்கிங்க, நான் என்னன்னு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லி இப்பதான் முதல் முதல்ல அந்த கூண்டு கிளி தன்னுடைய போனை எடுத்து யார்கிட்ட பேசினா நல்லா இருக்கும்னு சில முக்கியமான நபர்கள்ட்ட, அதை யார் யாரெல்லாம் காண்டுல பின்னாடி நின்னாங்களோ, புஸ்ஸியை மீறி நம்மளால வர முடியல, ஜான் கிட்ட தள்ளி நின்று நம்மளால சொல்ல முடியலன்னு சொன்ன நபர்கள்ட்டெல்லாம், ஓ இதுக்குத்தான் இன்னைக்கு நீ வந்தியாளா, வாசல்லே நின்னியாளா என்னைய பாக்குறதுக்கு, இப்பத்தாண்டா அண்ணனுக்கு இதெல்லாம் தெரியுது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டெல்லாம் எட்டி பார்த்து பேச ஆரம்பிக்கிறார்.
நம்ம குறிப்பா நான் நேற்று குறிப்பிட்ட முக்கியமான நபர்கள்ட்டெல்லாம் அண்ணன் பேசியிருக்கிறதா தகவல் வந்திருக்குது. இது எனக்கு கிடைத்த வெற்றி.
எப்பாவது ஃபேமிலி பஞ்சாயத்துப்பா, அது டெய்லி சந்திக்கிற பஞ்சாயத்துப்பா. ஆனாலும் நீங்க சொன்னதுல முக்கியமான கருத்து இருக்கு. ஏன்னா அந்த பேரெல்லாம் நீங்க குறிப்பிடும்போது சந்தேகம் வரும்ல, யாரு என்னன்றது. அப்ப அப்படியான சந்திப்புகளோடு அந்த உரையாடலும் தொடங்கி இருக்கு அப்படின்னும் போதுதான் பொறுப்பு நியமிக்கப்படாத நிர்வாகிகள் பனையூரில் இருக்கக்கூடிய சில நபர்கள் நம்மளிடம் சொல்லும் போது, தலைவா நேற்று போட்டது பெரிய அளவுக்கு பேசு பொருளா மாறி இருக்கு, உண்மையிலேயே அந்த டோருக்கு பின்னாடி நிக்கிற எங்களை மாதிரியான ஆட்கள்கிட்ட என்ன நடக்குது அப்படிங்கிறத பேசுறதுக்கான முதல் புள்ளிய Vijay தொற்றுக்கிறாரு. அதுவே எங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய சக்சஸ், ரொம்ப நன்றி தலைவா அப்படின்றத சொன்னாங்க. இதுல வந்து கிரெடிட்லாம் நம்ம எடுத்துக்க விரும்பல.
இல்ல, அவங்க இப்ப இவர் கேட்கிறாரு, 4 பேர்கிட்ட கேட்கிறாரு, கேட்கிறவங்க ஏதோ ஒரு கருத்தை சொல்றாங்க, அதை இவர் மறுபடியும் பழக்க தோசையில புசிக்கு பரவடு பண்ணிட்டாருன்னா
எனக்கு அந்த இல்ல ஆல்ரெடி இவங்க ரெண்டு பேருக்குள்ள லடாய் போய்கிட்டு இருக்குல்ல, என்ன நடக்குது? ஏன்னா இது நாள் வரைக்கும் அவங்க Vijay கண்ணுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைச்சுக்கிட்டு இருந்த பல விஷயங்களை ஆடியோ வந்து முறியடிச்சிருச்சு. அப்ப ஜான் பேசின ஆடியோவே இருக்குன்னா நாம பேசின ஆடியோ இருக்காதா?
ஏன் இல்ல?
அந்த சந்தேகம் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்ப அதெல்லாம் தான் இவருக்கு ஒரு ஜர்க்க கொடுக்குது. இப்ப இது என்ன, எப்படி போய் முடியும், வேற என்ன ஒரு லைன்ல இது போகுது, நம்ம எதுவும் தெரியாம இருக்கிறோமா? ஏன்னா எஸ்ஏசி ரொம்ப கடுப்பிடிச்சிருக்கிறாரு. உன்னைய இதுக்கு தான் சொன்னேன், குழி தோண்டி புதைக்கிறதுக்கு உண்டான முயற்சி நடந்துகிட்டு இருக்கு.
டேய், இந்த அப்பனை மீறி நீ போனலடா, நீ போடா, நீ என்ன ஆவன்னு நான் பாக்குறேன்டா.
அந்த நெருக்கடி அங்கிருந்து வந்ததுக்கு பிறகு ரைட்டு, நம்ம வந்து அரசியல்ல நம்ம நடிகர் விஜய் கிடையாது, அரசியல்ல நம்ம குழந்தை விஜய்.
அதே போல நம்ப தகுந்த சர்க்கிள் அப்படின்றது இப்ப ஜெயலலிதா விட்ட இடம் கலைஞர் தொட்ட இடம் என்ன அப்படின்னா நம்பிக்கைக்குரிய நபர்கள் அப்படின்றது ரொம்ப முக்கியம்.
இனிமே வந்து
ஏன் எம்ஜிஆருக்கே அது வாய்க்க பெறல. எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சி என்ன ஆனது அப்படின்றதுதான் எம்ஜிஆர் நம்பிக்கைக்குரியவர்களை கூட வச்சிருந்தாரா அப்படின்றது. ரெண்டாவது, அரசியல் ரீதியாவது குறைந்தபட்சம் எம்ஜிஆர் நம்பிக்கையானவர்களை கையில வச்சிருந்தார். பண்ருட்டி ராமச்சந்திரன், மற்றவர் நாவலர், இந்த மாதிரி ஒரு 4-5 பேரை கூட வச்சிருந்தாரு. இப்ப இவரு இப்ப கலைஞர் ஃபேமிலிட்ட இருந்து கத்துக்கிட வேண்டியது என்னன்னா, அந்த ஃபேமிலி அப்படின்றத அரசியல்ல ஈடுபடுறாங்க ஈடுபடலை அப்படின்றத தாண்டி அந்த ஃபேமிலியில இருந்து ஒரு லீக்கு ஒரு துளி வெளியே வராது.
வெளியில வர்றாரு.
ஆனா இங்கே என்ன நிலவரம், உங்க அப்பா கூட இல்லை, உங்க அம்மா கூட இல்லை, வீட்டில் இருக்கிறவங்க யாரும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணல, எதிர்த்த வீட்டில் இருக்கிற உங்க நண்பர்கள் கூட இல்லை, பக்கத்து வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் நண்பிகள் யாருமே உங்க கூட இல்லை அப்படின்னா உங்களை சுற்றி இருக்கக்கூடிய சர்க்கிள் என்ன ஆகும் அப்படின்னா, இவனை வச்சு நம்ம அடிக்கிறோம்டா லூட்டு அப்படின்றதுதான் ஒரே லாபியா இருக்கு.
வெளிப்படையா சொல்ல போனா விஜய் அதிகமாக எத்தனை நபர்களிடம் பேசுவாருங்கிற கவுண்ட் முத கொண்டு சொல்ல முடியும். 13லிருந்து 15 நபர்கள். அந்த நபர்களை தாண்டி அவருக்கு ஒரு உலகம் இருப்பதாகவோ அவர்களோடு தொடர்பில் இருப்பதாகவோ எந்த சென்ஸுமே அவருக்கு இல்லை.
4.5 கோடி வாக்காளர்களை பத்திலாம் அவருக்கு தெரியாது.
ஏன்னா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போறாரு, மக்களை சந்திக்கிறாரு, இயக்குநர்களை சந்திக்கிறாரு, அது இருக்கு, அதை மறுக்கலை. அது சினிமா சம்பந்தப்பட்ட இடத்துல போகும்போது if and பட்டுன்னு இப்போ ஒரு கல்யாண விசேஷத்துக்கு போனோம்னா நம்ம உட்கார்ந்துருக்கும் போது ஊரில் உலகத்தில் என்ன நடக்குது, அந்த சொந்தக்காரன் வீட்டில் என்ன நடக்குது, அவன் வீட்டில் அவன் பிள்ளையை யாருக்கு கட்டி கொடுத்தான், இவன் இந்த பிள்ளையை யாருக்கு லவ் பண்ணுறான், எப்போ அவன் கல்யாணத்தில் என்ன பிரச்சனை வந்துச்சு, வயசுக்கு வந்தாங்களா இல்லையா, சீரி செஞ்சாங்களா இல்லையான்னு ஒரு நேரத்தில் கேட்போம்ல. அந்த மாதிரி அந்த கெட் டுகெதரில் வந்து நின்று கேட்டுட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வந்து பங்கரில் பதுங்கிடுற மாதிரி பதுங்கிடுறாரு.
இல்ல, எந்த அளவுக்கு க்ளோஸ் ஆனா, எந்த அளவுக்கு கதவுகளை இருக்க பூட்டி வச்சிருக்கிறாருன்னா, ஒரு முக்கியமான நடிகர், பெரிய நடிகர், எல்லா அரசியல் கட்சிகளோடும் நல்ல தொடர்பில் இருக்கு, மாற்று கருத்து இருந்தாலும் நல்ல தொடர்பில் இருக்கக்கூடிய நடிகர், ஆமா ஆமா, பெரிய லெகசி உள்ள நடிகர்.
பெரிய நடிகர், பெரிய லெகசி அப்பா பீரியட்ல இருந்து.
இன்னைக்கும் அவர் பேச்சுக்கள் சர்ச்சையானாலும் தனிநபரா அவரோட மதிப்போடு பழகக்கூடிய நபர். அவரு குடும்பத்தோட உங்களை பார்க்க வரணும் தம்பி அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஐயோ, நீங்க மட்டும் என்ன வாங்க, ஃபேமிலி எல்லாம் கூப்பிட்டு வராதீங்க, நான் உன்னைய பார்க்க வரல.
அதையுமே இவர் சொல்லலை, இவருடைய உதவியாளர் போன் அட்டன் பண்ணி போன தடவை மாதிரி இல்லை வேற சினிமாவுக்குன்னு இருக்கிறவர் அவர் ஃபோன் பண்ணி போன தடவை நீங்க மீட் பண்ணும்போது நிறைய பேர் கூப்பிட்டு வந்துட்டீங்க, அந்த மாதிரி க்ரௌடு இல்லாம வாங்கன்னு இருக்காங்க, என் குடும்பம் க்ரௌடா உனக்கு, அப்படி ஒன்றும் தேவையில்ல, வைடா போனேன் அப்படின்ட்டு வச்சுட்டாராம்.
போன் அட்டன் பண்ணி யாரு, வெங்கட்டா? ஆ ஆ ஓ,
திருப்பி பார்க்க போகவே இல்லையா.
எதுக்கு சொல்றோம்னா எல்லாம் ஒரு இதுக்கு சொல்றோம். ம்
அப்ப ஒரு பிரச்சனை எங்க இருக்கு அப்படிங்கிறத எப்ப ரியலைஸ் பண்றாருன்னா இந்த மாதிரி ஆடியோக்கள் வெளியில வரும்போது ஆஹா என்னமோ நடக்குது அப்படிங்கிறத யோசிக்கிறாரு.
ம்
இப்பயுமே கூட அவரால் வெளியில வந்து பேச முடியுமா அப்படின்னு கேட்டா இனிமே எடுத்து வைக்கக்கூடிய அடியில தான் ரொம்ப பெரிய பயம் வருது.
ம்
இப்ப யார்கிட்ட போய் பேசுறது, இவ்வளவு நாள் உள்ள இருந்துட்டோம், இப்ப திடீர்னு வெளியில போய் பேசும்போது அவன் ரெக்கார்ட் பண்ணிட்டான்னா, அவன் எதையாவது வெளியில சொல்லிட்டான்னா, இது இப்படி ஆயிருச்சுன்னா அப்படி ஆயிருச்சுனான்னு வெளியில வர்றதா உள்ள போறதான்னு தெரியாம பேசுவதற்கு தயங்கி கொண்டிருந்த, இவரை சந்திக்க மறுக்கப்பட்டு இருந்த அபலைகளாக நிறுத்தப்பட்டிருந்த 2-3 பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்கள்ட்ட பேச தொடங்கி இருக்கிறாரு.
ம்
அதுக்காக வேணா வாழ்த்து தான். ஆனா இது அப்படியே தொடர போறாரு அப்படின்னா கிடையாது. ஏன்னா இன்னைக்கு நடந்த மீட்டிங்க்கு வருவீங்களா மாட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி எல்லாம் bussy anand வைக்கவில்லை. இந்த மீட்டிங் எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னா, ஜான் என்கிற ஒரு நபர் ஆடியோ வெளியிட்டிருக்கிறார். இது கட்சிக்குள் பெரிய அளவிற்கான பூதாகரமான பிரச்சனையாக மாற்றப்படும். அப்படி வரும் பட்சத்தில் நாங்க தான் நம்பிக்கைக்குரியவர்கள், நாம கூட இருக்கிறோம்னு நம்ம சொல்லணும் தலைவரே அவங்களுக்கு, அதனால நாம கூட இருக்கணும் தலைவரேன்னு விஜய் கிட்ட இவர் போய் லூட் அடிச்சு சொல்லியிருக்கிறாரு.
ம்.
விஜய்க்கு எதுவுமே தெரியாது, செக்கும் தெரியாது, சிவலிங்கமும் தெரியாது அவருக்கு. அவர் உடனே ஓ இப்படித்தான் இதை வந்து கவுண்டர் பண்ற அரசியலோ அப்படின்னு புஷிட்ட ஓகே சொல்லிட்டு, நீங்க பாத்துக்கங்கண்ணே, நான் வந்து நாளைக்கு டேட்டு கொடுத்துட்டேன், உடனடியாக என்னால் நிப்பாட்டினா அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டு அவங்களோட எக்ஸ்பென்ஸு அது எல்லாத்தையும் நம்ம பேர் பண்ண முடியாது. உண்மையிலே நல்லதுதான், ஒரு நடிகராக அது கரெக்டு தான். அரசியல்வாதியா you are unfit, டே ஒன்ல இருந்து நம்ம சொல்றோம். இப்போ ஏன்னா அன்புமணி மகளை வந்து உங்களால பார்த்து உடனடியாக ஒரு போட்டோ எடுத்து போட முடியுது. என்ன நாள் இருந்தாலும் அன்னைக்கு வர வச்சு அலங்கு படத்தோட ப்ரொமோஷனுக்காக உங்களால டேட்டு கொடுக்க முடியுது. மாவட்ட நிர்வாகி 6 மாசமா உட்காந்துருக்கிறாங்க போஸ்டிங் போடுறதுக்கும் உங்களை வந்து பார்க்கறதுக்கும் துண்டை உங்க கையால போட்டு ஒரு பொக்கே வாங்குறதுக்கும் அதுக்கே உங்களால பார்க்க முடியல. ஆனா உங்க ப்ரையாரிட்டி யாருக்கு இருக்கு? அன்புமணி மகளை பார்த்து படத்தை ப்ரொமோஷனுக்கு ஒர்க் பண்ணி கொடுக்கறதுக்கு இருக்கு.
அவங்க முன்னேற துடிக்கின்ற ஒரு சமூக பின்னணியிலிருந்து வந்தவங்க இல்லையா?
Right right. உங்களுக்கு அஞ்சலை அம்மாள் எதுக்கு கிடைச்சாங்களோ அது மாதிரி அன்புமணி எடுத்துருக்கு. அஞ்சலை அம்மாளையும் அன்புமணி மகளையும் பக்கத்துல வச்சு அது ஒரு தேர்தல். சரி ரைட்டு, அது ஒரு கணக்கே கிடையாது, விடலாம். அப்போ உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் வந்து அங்கதான் இருக்கு அப்படிங்கிறது தான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய விமர்சனம்.
இதுல என்னன்னா, சங்கமித்ரா நீங்க வந்து உங்க கட்சியை டேக் ஓவர் பண்ணீங்கன்னா அங்கேயாவது உங்களுக்கு பாதுகாப்பான ஒரு சூழல் இருக்கும். இங்க வந்து இவங்கள்ட்ட சிக்கிறாங்க.
அதுவும் முடியலையே.
அது வேற. சௌமியா டேக் ஓவர் பண்ணிடுவாங்க, அது இன்னொரு நாள் பேசுவோம்.
இப்ப என்ன நடக்குதுன்னா, இப்ப இதெல்லாம் வந்து கேள்வி ஆக்கப்பட்டதற்கு பிறகுதான் இவர் என்ன முடிவு பண்றாருன்னா, இப்படி நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற விமர்சனங்கள் வந்துடக்கூடாது. இப்ப நம்ம நிர்வாகிகளை கூப்பிட்டு ஒரு மீட்டிங்னு அரேஞ்ச் பண்ணிட்டோம்னா ஒட்டு மொத்தமா இது எல்லாத்தையும் பாலிஷ் பண்ணிடலாம்.
ம். யாரை கூப்பிடுவீங்க?
அதுதான் பிரச்சனை. யாரை கூப்பிடுறது அப்படின்னா, இவர்கள் அறிவிக்கிற இந்த மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்புன்னு அறிவிக்கிறாங்கல்ல, யாரை கூப்பிடணும்?
ஆமா.
போஸ்டிங் இருந்தா நிர்வாகிகளை கூப்பிடலாம். நம்ம தான் போஸ்டிங் போடலையே. விஜய் மக்கள் இயக்கத்தில் வேலை பார்த்து தற்காலிக இடைக்காலமாக இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள்னு கூப்பிடுறாரு. அப்படியாச்சும் எல்லாரையும் கூப்பிட்டாரான்னு கேட்டா, போன 3 மாசத்துக்கு முன்னாடி நடந்த நிர்வாகிகள் கூட்டத்திற்கு அழைக்கப்பட்டவர்களுக்கு இப்போது அழைப்பில்லை. உதாரணத்துக்கு சொல்றேன், என்னால எல்லார் பேரையும் சொல்ல முடியும், ஆனா உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த இடையில இடையில சோசியல் மீடியால வைரல் ஆவாங்க ஒரு லேடி, தூத்துக்குடி மாவட்டம் அஜிதா, போன 3 மாசத்துக்கு முன்னாடி அவங்கள அழைச்சாங்க. இந்த கூட்டத்துக்கு ஏன் அழைக்கல? இப்படி பல நபர்கள் இருக்கிறாங்க. இன்னும் பேர் சொல்லி மாவட்டம் உட்பட பல பேரை சொல்ல முடியும். அதுல நம்மளுக்கு செய்தி கொடுக்கக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. அதனால சில பேர்களை நம்மளால சொல்ல முடியாது. புஸ்ஸி ஆனந்துக்கு விருப்பமான, bussy anand யாரை கூப்பிடணும்னு மைண்டுக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாரோ அவங்கள மட்டுமே கூப்பிட்டு இந்த நிர்வாகிகள் கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்.
அவரை கூப்பிடுறவங்க தான் நிர்வாகிகள்.
அதுல வந்து என்னை எப்படி நீ கூப்பிடாம இருக்கலான்னு தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அஜிதாங்கிறவங்க பஞ்சாயத்து பண்ண வந்துட்டாங்க இன்னைக்கு.
உடனே பதறி அடிச்சு, இல்லை இல்லை ப்ளீஸ் எதுவும் சண்டை கிண்டை போட்டுறாதீங்க, சாயந்தரம் 4 மணிக்கு மேலே உங்களை நான் சந்திக்கிறேன், இப்போ இந்த பிரச்சனையா எதுவும் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு கெஞ்சி கூத்தாடி அவங்கள பேக் பண்ணி ஒரு காரில் அனுப்பி விட்டுட்டு பாலாங்கிற நபருக்கு இவருக்கு வேண்டப்பட்ட ஒருத்தருக்கு போஸ்டிங் போட்டார். அவர் உள்ள இருக்கிறாரா நான் வெளியில இருக்கணுமா அப்படின்னு இவங்களுக்கு ஒரு கடுப்பு. இதே போல ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அதிருப்தியாளர்களா பல பேரு கொந்தளிச்சு போய் வாசல்ல நின்றுகிட்டு இருக்கிறாங்க. இப்படின்றதுக்குள்ள மொத்தமா புஸ்ஸிய கேள்விக்கணைகளால் தொகுத்து தொடுச்சு எரியணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம், எதிர்பார்ப்பு. அதுவும் நடக்க போகிறது. அதனாலதான் இன்னைக்கு நடக்கக்கூடிய இந்த நிர்வாக கூட்டத்தில் மிகப்பெரிய சலசலப்பு நடக்க போகிறது அப்படிங்கிறத சொல்றோம்.
ஆகையினால இப்படி யாராவது வேற யாராவது உண்மையான நிர்வாகிகள் உள்ள வந்துடக்கூடாது. நான் செக்கை காட்டி சிவலிங்கம்னா அதுதான் சிவலிங்கம்னு Vijay நம்பணும்.
நம்பணும்.
அதனாலதான் இவர் எந்த ஈவெண்ட் நடந்தாலும் ஐடி கார்டை வச்சுக்கிட்டு வாசல்லே நிக்கிறது.
நிக்கிறது யார் யார் வரணும் யார் யார் வரக்கூடாது அப்படிங்கறத எல்லாத்தையும் ரோல் பண்றதுக்கு. ஏற்கனவே இவர் நம்ம வச்ச விமர்சனங்கள்லாம் என்ன, 2 பேருக்கு ஒரு இடத்துல சொல்லிட்டு வேலை பார்ப்பாங்க 2 பேருன்றதுக்காக தான் நான் இதெல்லாம் பண்றேன் அப்படிங்கிறாருல. நீங்க என்ன கலைஞர்?
ஆமா, இவர் பெரிய கலைஞர். ரெண்டு பேரை வளர்த்து விட்டு ரெண்டு பேரை வேலை பார்க்க விட்டு ரெண்டு பேர்ல ஒருத்தர் பெஸ்டா தேர்ந்தெடுக்கிறதுக்கு
அதுக்கு முதல்ல கட்சி வளர்ந்துருக்கணும். அதுக்கு பிறகு போட்டி போட்டு ஒருத்தர் உதவி பண்றதுக்கு வர்றவங்கன்னு பேசினா பரவாயில்ல. விஜய்ங்கிற ஒரு முகத்தை காட்டிட்டு விளம்பரம் பண்றதுக்கே 2 பேர் வர்றாங்கன்னு உடனே அதையே வேல்யூவா எடுத்துக்கிட்டு அந்த 2 பேரையும் அப்படியே பூச்சி பூச்சி அடிச்சுக்கலாம். அதெல்லாம் நடக்கவே நடக்காது.
தத்துவம் வேணும்டா.
ஒரே நேரத்துல விஜயோட 2 படம் ரிலீஸ் ஆச்சுன்னா 2 படத்தையும் போய் பார்க்கலாம். ஆனா ஏதாவது ஒரு படத்துக்கு ஒருத்தர் முன்னுரிமை கொடுக்கத்தானே செய்வாங்க. அப்படித்தானே இருக்கும் யதார்த்தம். அதுதானே. 2 பேரும் ஒரே டைம்ல இந்த 2 ஸ்கிரீன்ல இப்படி ஓட்டுங்க, நடுவுல இருக்க சவுர பேருங்க, ஒரே நேரத்துல 2 படத்தையும் நாங்க பாக்குறோம்னு எவனாவது பாப்பானா? எந்த பைத்தியக்காரனாவது பாப்பானா? அப்படி நினைக்க கூடாது.
Bussy anand பாப்பாரு.
சாகுற வரைக்கும் நான் தலைவருடைய தொண்டனாவே இருந்துட்டு போவேன், ரசிகனாவே இருந்துட்டு போவேன் அப்படி நீங்க வேணா சொல்லலாம். கட்சியில இருக்கும்
ஆனா Vijay வந்து ஒரு தாயுள்ளம் கொண்டவரா இருப்பார் போல. பொதுவா தாயிட்ட நம்ம போய் அழுதோம்னா சரி சரி அழுவாத, அந்த மாதிரி புஸ்ஸி போய் அழுகிற அழுகிக்கலாம், சரி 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 ஒன்றும் இல்லை பார்த்துக்கலாம், அம்மா இருக்கேன் அம்மா இருக்கேன்.
அப்படித்தானே ஏமாத்திக்கிட்டு இருக்கிறாரு. அது ஒரு பக்கம். இப்ப அஜிதாங்கிற நபர் வந்து கலகம் பண்ணாங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிச்சு. இனிமே சொல்ல போற செய்தியெல்லாம் உங்களுக்கு இன்னும் ஷாக்கிங்கா இருக்கும். அப்ப அப்படியெல்லாம் இருந்து செலக்டிவா யாரை கூப்பிடணும் கூப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுக்கிற இடத்துலயே நான் தான் இருக்கேன் அப்படிங்கிற செய்தியை ஜானுக்கு பாஸ் பண்றாரு. அதன் மூலமா விஜய்க்கும் ஒரு செய்தியை கடத்துகிறார். நான் சொல்றதுதான், நான் கூப்பிட்டா தான் யார் நிர்வாகினே உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கிறாரு. அதன் அடிப்படையில் இந்த நிர்வாகிகளை வரவைக்கிறார். என்ன கோரிக்கை வைக்கப்படுகிறது அப்படின்னா, இந்த ஆடியோ வெளியே வந்து தலைவருடைய பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தை ஏற்படுத்துகிறது. களத்தில் இந்த ஆடியோ மிகப்பெரிய அளவிற்கு தவெக மீதான நன்மதிப்பை கெடுத்திருக்கிறது. அதனால் இப்படியான ஆடியோவில் பேசப்பட்டது உண்மை எனில் அந்த நபர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அவர் ஆலோசகராக வந்தார், அந்த ஆலோசகரை நாம் மாற்ற வேண்டும். இவருக்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை என்கிற கருத்து தலைவர் தரப்பிடமிருந்து வர வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கை கீழிருந்து வந்ததாக ஒரு செய்தியை கிளப்பி அதை விஜயிடம் கொடுக்க போகிறார் bussy anand.
ஜான் பெட்டி படுக்கையை எடுத்துக்கொண்டு கிளம்புவதற்கு தயாராக வேண்டும் அப்படிங்கிறது தான் நேற்று 1 மணி வரை bussy anand போட்டிருந்த திட்டம்.
ஜான் அறிமுகப்படுத்தினவர் கோச்சுக்கிட மாட்டாரா?
அதனை அவர் என்கொயரியில் இருக்கிறார்.
உங்களுக்கு ஒரு அறிக்கை எழுதி கொடுத்து நான் படுற பாடு முடியலடா எப்பா. ஏய்,
எங்க நம்மளும் என்கொயரிக்கு வந்துருவோமா அப்படின்ற பயத்துல வேற இருப்பார் Vijay
அவன் கூட இனிமேல் அண்ணன் தண்ணி புழங்காதீங்கடா, அவனுக்கு எனக்கும் தொடர்பு கிடையாதுடா
அப்படின்னு சொல்லி கேட்ட மூடிடுவாரு. அது என்கொயரிக்கு கூப்பிடும் போது தெரியும். அப்படி ஒரு நெருக்கடியோட இருக்கிறப்ப இதுதான் கரெக்ட் டைம். இப்ப ஜானை அறிமுகப்படுத்துற நபர் வேற ஒரு இடத்துல என்கொயரியில இருக்கும்போது இந்த டயத்துல ஜானை கலட்டி விடுறதுக்கு நம்மளுக்கு சரியான நேரம் அமைஞ்சிருக்கு, இதை நாம பயன்படுத்திடணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார். உண்மையிலேயே ஒரு ஸ்மார்ட்டான மூவ். ஆனா கூப்பிட்டு இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஒழுங்காக வேலை பார்க்கக்கூடிய நபர்களா அப்படிங்கிற கேள்வி இருந்தா அதில் பல சந்தேகங்கள் இருக்கிறது.
இல்லைங்க. ஜேப்பு நிரம்பி இருந்தா ஜேப்படி பண்ணலாம். இப்பதான் பையே தச்சிருக்கோம், இனிமேல் தான் ஜேப்பு நிரப்பணும். அதுக்குள்ள அறுத்துக்கிட்டு தெரிஞ்சாங்கன்னா என்ன பண்றது?
இல்ல, அதெல்லாம் ஆல்ரெடி வர ஆரம்பிச்சிருச்சு. உதாரணத்துக்கு சொல்றேன், ஒரு மலையாளி ஒருத்தர், அவரை வந்து ஒரு முக்கியமா 16 தொகுதிகளுக்கு பொறுப்பாளராக போட்டிருக்கிறாங்க.
சரி
ஓகே, அவர் வந்து ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு 2.5 கோடி இருக்கணும்னு பேசுறாரு. என்னால எந்த தொகுதி யாரு கேட்டவர் அவர் எப்படி ஓடுனாருன்றது முதற்கொண்டு சொல்ல முடியும். 2.5 கோடியில 50 லட்சம் கட்சிக்கு டெபாசிட், 2 கோடி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அதை தேர்தல் செலவுக்கு கட்சியில இருந்து பாக்குறதுக்காக ஏற்பாடு பண்ணலாம். 2 கோடி இதே மாதிரி 16 தொகுதி அவர் கண்ட்ரோல்ல வச்சிருக்கிறீங்க. அவர் யாரு? புஸ்ஸி ஆனந்துக்கும் அவருக்குமான தொடர்பு என்ன? அது குறித்து இதுவரைக்கும் விஜய்க்கு செய்தி தெரியுமா? எத்தனை மாவட்டத்திற்கு செலவு செய்வதற்கும் தயாராக இருந்த எம்எல்ஏ கேண்டிடேட்டாக வரணும்னு ஆசைப்படக்கூடிய நபர்கள் இதை செய்தியை கேட்டதுக்கு பிறகு தெரிச்சு ஓடுனாங்கன்னு தெரியுமா? திமுக கூட நான் அந்த காசை கொடுத்து சீட்டு வாங்க முடியும்னு சொல்லிட்டு போனவர் யாருன்னு தெரியுமா? அவர் எவ்வளவு பெரிய முக்கியமான நபர்னு உங்களுக்கு தெரியுமா? இப்படி பல பேரு உங்க கட்சியில உங்களுக்கு ஆதரவா வரணும்னு நினைச்சு கீழே இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமிக்கப்படாத ஒரு தொங்கு நிர்வாகிகளாலேயே விரட்டி அடிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்னு உங்களுக்கு தெரியுமா?
அந்த மலையாளி சிவகங்கையில பிறந்தவரா?
இல்ல, தெரியல எனக்கு.
அவர் இல்லையா?
ஓ, இவன் அவர் சீமான சொல்றாருங்க. இல்ல, அவர் இல்லைங்க, அவர் மலையாளியா என்னன்னு எனக்கு தெரியல.
இல்ல நமக்கு தெரியல, சொல்லிக்கிறாங்களா, அதனால நீங்க கோடுவேடா சொன்னீங்களோன்னு நினைச்சேன்.
இல்ல இல்ல, அவர் இல்ல, அவர் இல்ல, இவர் முக்கியமானவர். இப்படி பல பஞ்சாயத்துகளோடு இருக்கு. நான் இன்னும் வெளிப்படையா சொல்றேன். இப்ப கொங்கு பகுதியில டாமினன்ட் கம்யூனிட்டி யாருன்னு தெரியும். அந்த கம்யூனிட்டியிலிருந்து கரூர்னு மட்டும்தான் நினைக்கிறேன், அங்க மட்டும்தான் கொங்கு வேளாளர் சமூகத்தினுடைய ரெப்ரசன்டேஷன். மீதி எந்த மாவட்டத்திற்கும் அந்த சாதிய ரீதியான அமைப்பாளர்கள் நிர்வாகிகள்னு நியமிக்கவே கூடாதுன்னு தடுத்து நிறுத்தி இருப்பது யார்? பதில் சொல்லுவாரா? விஜய்க்கு தெரியுமா? சரி, விஜய்க்கு தெரிய வேணாம்.
கரூர் கொங்கு மண்டலமே கிடையாது, டெல்டான்ல சொல்லுவாங்க.
நம்ம அந்த பக்கம் கரூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர் எல்லாத்தையும் சேர்த்துடலான்ற. இப்ப செந்தில் பாலாஜி யாரு? அவரை எதுக்கு கோயம்புத்தூர்ல போடுறாங்க? கொங்கு பெல்ட்டு அப்படியே மொத்தமா கவர் பண்றதுக்காக தானே. அது ஏன் நடக்கல? அப்ப அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன? இதே மாதிரி திருச்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகி ஒருத்தரை சரி, ஸ்பா வச்சிருந்தாருன்னு தூக்கி உள்ள போட்டாங்கல்ல.
சரி இல்லைங்க, ஸ்பா வச்சிருந்தா அதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க?
இல்ல ஸ்பால வச்சு
மசாஜ் தானே பண்ணுவாங்க.
இது வேற சில தவறான நடவடிக்கைகள்ல ஈடுபட்டதா சொல்லி கைது செய்யப்பட்டிருக்கிறாரு. அது வந்து அது தனி, அது இன்டர்வியூல நண்பர்கள் பேசுவாங்க.
ஹாப்பி எண்டிங்ன்ற பேர்ல டிராஜிக் எண்டிங் போயிருக்காங்க.
அது விமர்சனமா மாறி அது காவல்துறை அவர் மேல் குற்றம் சுமத்தப்பட்டு அவர் கைதும் செய்யப்பட்டிருக்கார். மாநாட்டுக்கு முன்னாடியோ பின்னாடியோ திங்ஸோ ஏதோ ஒரு டைம்ல நடந்தது, அவர் உள்ள போனார். இப்போ வரைக்கும் திருச்சியில யாரு மாவட்ட பொறுப்பாளர்னு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுக்கு தெரியுமா? நான் வெளிப்படையா கேட்கிறேன், தாவைக்காவே ஆதரிக்கக்கூடிய நண்பர்கள் நீங்களாவது பதில் சொல்லுங்க. அப்படி யாரையாவது நியமித்திருக்கிறார்களா? சென்னையில 3 பேர், நீங்க உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும்.
அவர் தான் ஈசிஆர் சரவணன் இருக்கார்ல.
சரவணன் இருக்கிறாரு, அப்புறம் பூக்கடை குமார்னு ஒருத்தர் இருக்கிறாரு, பாலமுருகன் ஒருத்தர் இருக்கிறாரு. இவங்க எல்லாருமே நிர்வாகிகள். அவங்க மேல வந்திருக்கக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் பத்தி விஜய்க்கு தெரியுமா? என்னென்ன நடந்துகிட்டு இருக்கு கீழ்மட்டத்துல அவர்களுடைய வேலைகள் மூலமாக அவருடைய பெயர்களை பயன்படுத்தி அவங்க பண்றாங்களா இல்ல அவங்க பேரை பயன்படுத்தி வேற யாரும் பண்றாங்களான்ற என்கொயரியாச்சு இதுவரை நடத்தப்பட்டிருக்கா? மதுரை 2 டீமா பிரிஞ்சிருக்கிறாங்கன்னு செய்தி இருக்கு. அதுவாச்சு விஜய்க்கு தெரியுமா? 2 டீமும் தனித்தனியா வேலை பார்க்கறாங்கன்னு சொல்றீங்களே, ஆனா 2 பேருமே தனித்தனியா வேலை பார்க்க முடியாம பிக்கலும் முனங்களும் சிக்கலும் சிதறலுமா உள்ள உட்கார்ந்துகிட்டு இருக்கிறாங்களேன்ற செய்தி இம்பிடுகாண்டாவது வெளியில தெரியுமா? விஜய்க்கு தெரியுமா? புஸ்ஸி ஆனந்துக்காவது முதல்ல முழுசா என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு தெரியுமா? யாருக்கு அவங்க ஃபேவரட்? ஏங்க மதுரையை பொறுத்தவரையில மூர்த்தி ஒரு பக்கம் வேலை பார்க்குறாருங்க, தளபதி ஒரு பக்கம் வேலை பார்க்குறாருங்க, பிடிஆர் ஒரு பக்கம் வேலை பார்க்குறாருங்க, அதிமுக பக்கம் செல்லூர் ராஜு ஒரு பக்கம் வேலை பார்க்குறாரு, ராஜன் செல்லப்பா வேலை பார்க்குறாருங்க, ராஜன் செல்லப்பா பையன் ஒரு பக்கம் வேலை பார்க்குறாருங்க.
செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா, பாஜக டாக்டர் சரவணன்
சார் இல்ல அவர் இப்ப அதிமுக இருக்காரு இல்லையா, அவர் வேலை பார்க்குறாரு.
எங்கேயோ இருக்காரு, அவரும் வேலை பார்க்கிறாரு. ஆனா
இது கம்யூனிஸ்ட் கட்சியிலிருந்து சு வெங்கடேசன் அவங்க தரப்பு தோழர்கள் அவங்க ஒரு பக்கம் வேலை பார்க்குறாங்க. நம்ம வேலை பார்க்கறதுக்கு யாருங்க இருக்கிறா? இப்ப இவ்வளவு பவர்ஃபுல்லான லீடர்ஸ் இருக்கக்கூடிய மதுரையில பவர்ஃபுல்லா வேலை பார்க்கறதுக்கு ஒரு 2 லீடர் இல்லைங்க. மதுரையில மட்டும் கிடையாது, திருச்சி அன்பில் மகேஷ், இன்னொரு பக்கம் KN Nehru, Trichy Siva, ஒரு பெரிய பட்டாளம்.
KN Nehru,
ஒருத்தருக்கு ஒருத்தர் கேங் வார் நடக்குதுன்றதெல்லாம் செய்தியா இருக்கும்.
இப்ப நேரு பையன்
அவர் ஒரு பக்கம், அவர் பார்லிமெண்ட்,
அவர் இங்கிலீஷ்ல போட்டு பொல பொலன்னு வளர்க்குறாரு.
அந்த பக்கம் ஒரு இல்ல அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை வருதுன்னா, கட்சியில இந்த வேலைக்கு என்னைய கூப்பிடல, அந்த வேலையில ஏன் போஸ்டர் இல்ல, தன்னுடைய இருப்பு இல்லாம இருக்கு, நான் இருந்துகிட்டு இருக்கேன்ல அப்படின்றதுக்காக நடக்குது. இந்த பக்கம் தன் ஆளே இல்லாம தவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அரெஸ்ட் செய்யப்பட்டதற்கு பிறகும் இன்னும் போஸ்டிங் போடப்படலன்னு. இன்னொரு பக்கம் அப்படியே டவுன் சவுத்துக்கு வாங்க, திருநெல்வேலி, தென்காசி எல்லா பக்கத்துக்கும் சேர்த்த மாதிரி மொத்தமா 16 தொகுதிக்கும் ஒரே ஒரு பொறுப்பாளரை போட்டு வச்சிருக்கிறீங்க. அவர் மேல வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படிங்கிறது காது கொடுத்து கேட்கப்பட்டிருக்கா? ஒண்ணுமே கிடையாது. இவ்வளவும் நடக்கிற எதுவுமே தெரியாம ஒரு பார்ட்டி இருக்கு, ஏப்ரல் மாசத்துக்கு மேல வருவாருன்னு நாம முதல்ல குறிப்பிட்ட பத்திரிகையாளர்கள் மூலமாக செய்தியை உலாவ விடுறாங்க. அவர் வந்து பேரணிக்கு வர போறாரு, தொகுதி வாரியாக போக போறாரு, அபிஷியலா என்ன பிரதர், எப்ப போறாரு, என்ன ஷெட்யூல் இருந்துச்சு, ஏதாவது ஒண்ணு இருக்கா? இவர்கள் விரும்பக்கூடிய செய்தியை போடுவதற்கென்று ஒரு டீமை வச்சுக்கிட்டு ஊடகங்கள் மூலமா இப்ப வருவார் அப்ப வருவார்னு செய்தி பரப்புறாங்களே தவிர உண்மையிலேயே அவர்கள் வருவதற்கும் யார் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொண்டார்கள்? ஒரு தொகுதிக்கு வராரு, சரி மதுரை வராரு, மதுரையில யார் எடுக்கணும்? கல்லாணம் எடுப்பாரா?
SR Pandi எடுப்பாரா? யார் முன்னெடுக்க? தூத்துக்குடி ஆக்னஸ் எடுப்பாங்களா? இல்ல அவங்களுக்கு எதிராக இருக்க இன்னொருத்தர் அவர் எடுப்பாரா? திருச்சி வந்தாருன்னா இப்ப இவருக்கு பொறுப்பாளரே இல்லையே, யார் எடுப்பா? இல்ல திருநெல்வேலி தென்காசின்னு போனாங்கன்னா அங்க யார் எடுப்பா? இப்படி ஏதாவது கேள்விகளுக்கான பதில் இருக்கா? எதுவுமே கிடையாது. ஆனா இங்க இருந்து ஒரு பேமெண்ட் வருதுங்கிறதுக்காக ஊடகங்கள்ல செய்தியை போட்டுறது. இவ்வளவு மோசமான செய்தியை வெளியிட்டதற்கு பிறகு அதை இவருக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாத்தீங்களா எப்படி இருக்குன்னு, நம்மளுக்கு ஜோஸ் இருக்கு, நம்மளுக்கு பெரிய செல்வாக்கு இருக்குன்னு நம்பி அவர் ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறார். இந்த வேலையை திட்டமிட்டு கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மாவட்ட நிர்வாகிகள் சந்திப்பு அப்படிங்கிறது bussy anand தன்னுடைய கண்ட்ரோல்ல கட்சி இருக்கு, நம்ம கூப்பிட்டா நிர்வாகிகள் எல்லாரும் வருவாங்க, அதன் அழுத்தத்தின் பேரால் ஜான் என்கிற நபரை வெளியேற்றுவதற்குண்டான வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற அஜெண்டாவோடு இறங்கி இருக்கிறது. அது திட்டமிட்டபடி கரெக்டாக செல்லுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜான் எந்த பக்கம் போவார் அப்படின்றதுக்கு நம்மள்ட்ட இப்போதைக்கு பதில் கிடையாது.
கேட்டுக்கு வெளியே போவார்.
இருக்கவே இருக்காது சீமானு, அவருக்கு வேற யாரும் இருக்கா? அங்க போக வேண்டியதுதான். அங்க வந்தாருன்னா ஆல்ரெடி வேறு சிலர் வந்து அவரை RSS வரைக்கும் கூட்டு போயிட்டாங்க.
அங்க
அதனால அவர் இப்ப போனா கூட ஜானுக்கு அங்க வேலை இருக்குமான்னு தெரியல.
ஒரு தமிழ் குடியா இருந்தா தானே சேர்த்துக்குவாரு.
Okay, no comments.
நமக்கு இல்ல பிரச்சனை, அவங்க பேசுற அரசியல சொல்றேன்.
அது உண்மைதான். அப்ப நடந்து கொண்டிருப்பவை அனைத்தும் நன்மைக்கே. உங்கள் கட்சியின் தலைவர் விஜய் ரெண்டாம் கட்டம் மூணாம் கட்டத்திலிருந்து வாட்ஸ்அப்பில் வரக்கூடிய செய்திகளை பார்க்கலாம் அப்படிங்கிற எண்ணத்திற்கு இப்போது வந்திருக்கிறார்.
ஆகவே தவெக நண்பர்களே, உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி.
செய்தி, எங்களிடம் வந்து பூட்டை ஆட்ட வேண்டாம், பனையூரின் பூட்டு ஆட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆட்டு சத்தத்தை காது கொடுத்து கேளுங்கள். இன்னும் அதிகப்படியான ஆடியோக்கள் வெளிவந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை, தயாராக இருங்கள்.
நன்றி.